கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் ரெண்டு குருந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு சோத்திரம் அமேன் ரெண்டு குருந்தியர் ரெண்டு பதினான்கு கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு சோத்திரம் ஆமேன் ரெண்டு குருந்திய ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்